சார்,
சொல்லுங்க.
நீங்கள் கூப்பிட்டு விட்டீங்கன்னு சொன்னாங்க.
சாரி, மறந்துட்டேன். உங்களோட வேலையை நீங்க ரிசைன் பண்ணிட்டு கிளம்பலாம்.
சார், நான் என்ன பண்ணேன்? எதுக்காக என்னோட வேலையை?
நான் இப்ப எதை பத்தி பேசிட்டு இருக்கேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால நீங்க வேலையை விட்டு போயிருங்க. உங்ககிட்ட எந்த ஆர்கியூ நான் பண்ண விரும்பல. நான் அதிகமா உங்களை நம்பினேன். ஆனா என் நம்பிக்கைக்கு நீங்க தகுந்த ஒரு ஆளே இல்லைன்ட்டு இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க கிளம்பலாம்.
சார், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க.
இப்பதான் நான் உங்களை பத்தி கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன்.
சார்,
நீங்க தயவு செய்து வாயை திறக்காதீங்க. உங்க வாயை திறந்தாலே ஃபுல் பொய் தான் வருது. நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க? டுவெல்த்து கூட படிக்கல, எனக்கு ஏதோ வேலை தெரியும். ஆனா நீங்க எம்பிபிஎஸ் படிச்சிருக்கீங்க. எம்கே ஹாஸ்பிட்டலோட ஓனரே நீங்க தான். உங்க நேம் சுபத்ரா. என்கிட்ட எவ்வளவு பொய் சொல்லி வச்சிருக்கீங்க. எதுக்கு என் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்தீங்க? எதுக்கு எனக்கு இவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம்?
இதுக்கான பதில் உங்கள் அப்பா கிட்ட போய் கேட்டுக்கோங்க.
ஆனா நான் உங்ககிட்ட கேட்கறத விட உங்க தங்கச்சி கிட்ட கேட்க வேண்டிய பதில் நிறைய இருக்கு. எனக்கு அவளை பார்க்கணும். அவளை எங்க?
தங்கச்சியா?
எனக்கு வந்தோடனே தெரியும் நீங்க வந்து என்னோட, சாரி, நான் ரிசப்ஷனிஸ்டா சேர்த்த பொண்ணு நீங்க கிடையாதுன்னு எனக்கு வந்தோடனே தெரியும். சொல்லுங்க சுபத்ரா, அவளை எங்க? எனக்கு அவ கூட பேசணும்.
எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க.
இவ்வளவு கண்டுபிடிச்ச எனக்கு அவ எங்க இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் உங்ககிட்ட கேட்கறேன், எனக்கு அவ கிட்ட பேசணும்.
நானும் அதான் சொல்கிறேன், இவ்வளோ பிளான் போட்டேன் எனக்கு என் தங்கச்சியை எப்படி மறைச்சி வைக்கணும்னு தெரியும். என் தங்கச்சி உங்கள் கண்ணு முன்னாடி வரமாட்டா.
ஓகே ஃபைன், எனக்கு என்னோட மகா கிட்ட எப்படி பேசணுங்கிறது தெரியும்.
<laughs> உன்னோட மகாவா? நல்லா இருக்கேன். அப்போ வந்து எங்கள் குடும்பத்தையே அழைக்கணும்னு நினச்சா பையன் என்னன்னா எங்கள் குடும்பத்தில் வந்து சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கான்.
என்ன சொல்ற?
நான் தான் சொல்கிறேன் இல்லை, எதுவாக இருந்தாலும் போய் உங்கள் அப்பா கிட்டே கேளு. அண்ட் இனிமேல் என் தங்கச்சி பின்னாடி எதுவும் வந்துட்டு இருக்காது. அவள் ஒரு முகத்துக்காக மட்டும்தான் இப்போ நான் உன்னைய உயிரோடு விட்டுட்டு போகிறேன். உங்கள் அப்பா எனக்கு பண்ண துரோகத்துக்கெலாம் உன்னைய கொன்று போட்டாலும் அதெல்லாம் தகாது சொல்லிட்டேன்.
என்னோட அப்பா அப்படி என்னதான் பண்ணாங்க?
நம்பிக்கை துரோகம். போ, போய் அதை உங்கள் அப்பங்கிட்டே கேளு. என் தங்கச்சிக்காக மட்டும்தான் இப்போ நான் உன்னைய உயிரோடு விட்டுருக்கேன். இனிமேல் என் கண்ணு முன்னாடி வந்துடாது. அதுக்கப்புறம் உங்கள் அப்பனுக்கு கொல்லி போட பையன் நீ இருக்க மாட்ட.
சொல்லிட்டு போங்க,
இவ்வளோ இதை கண்டுபிடிச்சல்ல, அதையும் நீயே கண்டுபிடி.
கண்டுபிடிச்சிட்டு வருவேன் என்னோட மகாக்காக. என்னோட அப்பா தப்பு பண்ணியிருப்பாரா? அப்படி என்ன தப்பு பண்ணியிருப்பாரு?
எதுக்காக என்னை ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க? கொஞ்சம் பேசணும் அதான். என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? நிறையாவே இருக்கு. ஓகே, நீங்கள் என்ன பேச போறீங்கன்னுலாம் எனக்கு தெரில. ஃபஸ்ட்டு நான் ஒரு விஷயம் கிளியராக சொல்லிடுறேன். என்னையால் மாயாவை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. நான் மாயாவை எனக்கு விட்டு கொடுத்துருங்க அந்த மாதிரிலாம் நான் கேட்க வரல. எனக்கு ஃபஸ்ட்டு விஷயம் நல்லாவே தெரியும், மாயா வந்து திருப்பி என்கிட்ட வரமாட்டான்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அவளுக்கு அவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணியிருக்கும் போது கண்டிப்பாக மாயா என்கிட்ட வரமாட்டான். அப்புறம் இதுக்காக என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு கால் பண்ணீங்க? இல்லை, மாயா வந்து என்னோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக மும்பையில் ஒரு ஷோரூம் ஆரம்பித்து அதை வந்து எனக்காக கொடுத்தா. அண்ட் அவளோட ஷேர்ஸில் நைன்டி பர்சன்டேஜ் எனக்கு கொடுத்தா. நான் அதெல்லாம் திருப்பி மாற்றி எழுதி அவள் பேருக்கே கொண்டு வந்துட்டேன். ப்ளீஸ் மாயா கிட்ட அது மட்டும் கொடுக்க முடியுமா? அர்ஜுன் சாரி, இப்போ நான் பேசுறது உங்களுக்கு கஷ்டமாகலாம். ஏன்னா மாயா வந்து அதெல்லாம் திருப்பி வாங்க மாட்டா. அவள் காசுக்காக தான் நீங்கள் அவளை லவ் பண்ணீங்கன்னு தெரிஞ்சோடனே அந்த காசை அவள் உங்களுக்கு பிச்சை போட்ட மாதிரி போட்டுட்டா. பிச்சை போட்டதுக்கு அப்புறம் அதை யாராச்சும் திருப்பி வாங்குவாங்களா சொல்லுங்க? அந்த பழக்கம் என்னோட மாயாவுக்கு கிடையாது ப்ரோ. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன். இல்லை, இப்போ நான் அதை வாங்கிட்டு போனேன்னா என்னோட மாயாவை அசிங்கப்படுத்துகிற மாதிரி. வேணுமா நீங்கள் மாயா கிட்டேயே கொடுத்து பாருங்களேன். நான் கொடுத்தேன்னா மாயா வாங்க மாட்டா. அப்புறம் எப்படி ப்ரோ அவங்க உங்களுக்கு கொடுத்ததா அதை எப்படி நான் உங்ககிட்ட இருந்து வாங்கி அவங்ககிட்டயே திருப்பி கொடுக்க முடியும்? அவங்க உங்களுக்கு கொடுத்தது கொடுத்ததாகவே இருக்கட்டும். மாயா இந்த மாதிரி இன்னும் ஆயிரம் ஷோரூம் வைப்பா. அவ கூட நான் இருப்பேன். நீங்கள் மாயாக்காக ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து நீங்கள் சக்ஸஸ் ஆகுங்க. மாயா ரொம்ப ஆசைப்பட்ட விஷயமே நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு தான். அவள் வந்து உங்களுக்காக எல்லாமே பண்ணா, நீங்கள் சக்ஸஸ் ஆகணும், நல்லா வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு. அவள் கூட இருக்கும்போது உங்களுக்கு அது புரியல. ப்ளீஸ் இப்போ வச்சு புரிஞ்சுட்டா அவள் உங்களுக்கு ஷேர்ஸ் கொடுத்துருக்கா அண்ட் உங்களுக்குன்னு ஷோரூம் கொடுத்துருக்கா. அதை வச்சு உங்களால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் சக்ஸஸ் ஆகுங்க. அப்போ தான் என்னோட மாயா ஃபுல் சந்தோஷமாக இருப்பாள். தெரியும் மாயாவோட பெரிய ஆசையே நான் சக்ஸஸ்ஃபுல் மென் ஆகணும்னு சொல்லிட்டு தான். நான் அதுக்கு தான் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ஆதி சார் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சோடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. Thank you. இவ்வளோ நாள் நான் நடிச்சுட்டு மாயாவுக்காக நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் உண்மைக்குமே மனசார மாயாவுக்காக நான் பண்ண விஷயம் அது. அது பண்ணும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதுக்காக தான் என்னை கூப்பிட்டீங்களா? ஆமாம். அப்போ நான் போகட்டுமா? மாயா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே. நீங்கள் மாயாவை பற்றி எதுவுமே கவலைப்பட வேண்டாம். இதுவரை மாயா வந்து லவ் கொடுக்குற சைட்லேயே இருந்துட்டாங்க, லவ் ரிசீவ் பண்ணுற சைடில் இல்லை. இனிமேல் மாயா லவ் ரிசீவ் பண்ணுற சைடில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்கள் லைஃப் பார்த்துட்டு ஹாப்பியாக இருங்க கண்டிப்பாக. அண்ட் இன்னொரு விஷயம், உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் எந்த பொண்ணையும் ஏமாற்றணும்னு சொல்லிட்டு லவ் பண்ணாதீங்க. உங்களுக்காக கண்டிப்பாக ஒரு பொண்ணு வருவாங்க. அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக திருப்பி லவ் பண்ணுங்க. உண்மையா பார்க்கலாம் ப்ரோ.
நான் போயிட்டு வரேன். Thanks bro, நான் கூப்பிட்டதுக்காக இவ்வளோ தூரம் வந்தது. It's okay. ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணா என்னை தாராளமாக நீங்கள் கூப்பிடலாம். கண்டிப்பாக.
இப்போ எனக்கு காரசாரமாக ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருக்கே. ஆமாம், எனக்கு தெரியும் நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கேட்டுட்ருக்கோன்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்போதும் என் கூடயே தான் இருப்பீங்க, அதுவும் எனக்கு தெரியும். நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா. இந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் என் கூட இருந்தால் ரொம்ப அழகாக இருந்திருக்கும்ல. எனக்கு நிறைய விஷயம் சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனால் அதெல்லாம் அக்கா கிட்ட கேட்டாலே செஞ்சு தருவாதான். ஆனால் எனக்கு கேட்க ஒரு மாதிரியாக இருக்குது. இதுவே நீ இருந்தானா நான் உன்கிட்ட உரிமையாக கேட்டிருப்பேன் இல்லை. நான் மாசமாக இருக்கிறது உன்னைய தவிர வேறு யாருக்குமே தெரியாதுமா. எனக்கு தெரியுமா ஆதிக்கு எனக்கு இப்போ பிரச்சனை. ஆதி கூட மட்டும் நான் இருந்து இப்போ நான் கன்சீவானது தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவாருன்னு எனக்கு தெரியுமா. நான் இப்போ ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையில் இருக்கேன். நீங்கள் தான் என்னை தெளிவுபடுத்தணும். நான் அம்மா இல்லாமல் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கேன். அதே மாதிரி என் பொண்ணும் இல்லைன்னா என்னோட பையனும் அப்பா இல்லாமல் கஷ்டப்பட்டு வளரணுமா? நான் மட்டும் இப்போ இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக ஆதி கூட சேர்ந்துருக்கணும்னு நினைக்க கூட மாட்டேம்மா. ஆனால் இப்போ என் வயிற்றுல பாப்பா இருக்குது, நான் என்னமோ பண்ணோம். நான் சின்ன வயசுலேருந்தே அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். அதே மாதிரி என்னோட பாப்பாவும் அப்பா இல்லாமல் கஷ்டப்படணுமா? எனக்கு தெரியுமா ஆதி வந்து என்னையவோ பாப்பாவையும் எந்த காரணத்துக்காண்டியும் கஷ்டப்படுத்த மாட்டாருன்ட்டு. ஒரு பக்கம் அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவர் மேலே நம்பிக்கை வைக்க வைக்க அவர் அதை உடச்சிக்கிட்டே இல்லாமல் இருக்கார். இப்போ நான் என்ன பண்ணணும்? நீங்கள் தான் எனக்கு நல்ல வழி காட்டணும்.
இவா வேற வர வர எங்கேயாச்சும் போய் தனியாக உட்காந்துட்டு ஏதாச்சும் ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருங்க. எந்த பிரச்சனைன்னு சொன்னா தானே தெரியும். தாரா அடியே,
என்ன?
என்னம்மா ஆச்சு உனக்கு? இப்பெல்லாம் ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ எதுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்க? என்ன இது?
எனக்கு இன்னைக்கு செய்யணும்னு தோணுச்சு, உனக்கு செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். சாப்பிடு, நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் காரசாரமாக பண்ணியிருக்கேன்.
எப்படிடா உன்னால் மட்டும் இப்படி முடியுது? என் மனசில் ஏதாச்சும் நினச்சா கூட உனக்கு எப்படி தெரியுது? எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இப்போ உனக்கு சாப்பிடணும்னு தோணலன்னா நீ கொஞ்ச நேரம் கழிச்சு கூட சாப்பிடு குட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க மாமன் கிட்ட கூட மாமே அதை கீழே வச்சுட்டேன், உன் மேலே எதுவும் சிந்திர போகுது. அது எப்படி குட்டிமா நைட்டு கூட ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் கணக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்க.
ஆரம்பிச்சிட்டாரு.
இப்போ நான் ஆரம்பிச்சிட்டேன்னு தானே மனசுல நினச்சேன். நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை குட்டி. ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு.
பொறுக்கி பொறுக்கி கெட்டின பொண்டாட்டியை கூட எப்படி பார்க்காம பாரு. என்னது அழகா இருக்கு?
அதான் தெரியுதே.
என்னது?
நான் நிலாவை சொன்னேன்டி, எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
பொறுக்கி பொறுக்கி.
நம்ம கூட இருக்கும்போது என்னைக்காச்சும் இப்படி சேலை கட்டி இருக்காளா? வேணுக்குன்னே கடுப்பேத்தணும்னே பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.